I am B K K Life Designs with B K K. பிரபஞ்சம் உங்களுக்காக பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறது. அதை நீங்கள் நம்புங்கள். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றும். பிரார்த்தியுங்கள், நம்புங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது நடந்தேறும். பிரபஞ்சம் உங்கள் உள்ளேயே இருக்கிறது. பிரபஞ்சம் உங்களுக்கு நம்பிக்கைக்கு உரித்தானது. அது எப்பொழுதும் நீங்கள் கேட்கும் அத்தனை பிரார்த்தனையும் நிறைவேற்றும் என்ற வாக்குறுதி கொடுத்திருக்கிறது. அந்த வாக்குறுதியை அது நிறைவேற்றும். நீங்கள் வேண்டிய அனைத்தும் சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படி நடக்கும், ஏதாக நடக்கும் என்று நீங்கள் சிந்திக்காதீர்கள். அப்படியே நம்புங்கள். நம்பி நம்பிக்கை மாத்திரமே அதற்கு தேவை. நல்ல எண்ணங்களும் நேர்மறையான எண்ணங்களும் தேவை. பிரபஞ்சத்திற்கு ஒரு நொடிப்பொழுது போதும் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய.